மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இதயவீணை படத்தோட கம்போசிங்காக புரட்சித் தலைவர் வந்தார். அப்போது காலையில் 6 மணி கம்போசிங் வந்து டியூன் போட சொன்னார் மியூசிக் டைரக்டர்ஸை. அவங்க ஒவ்வொரு டியூனாக போட்டு காமிச்சிட்டே இருந்தாங்க. அவர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டே இருந்தார். 9 மணி ஆச்சு, டிஃபன்னு சொன்னார். அப்புறம் டிஃபன் முடிஞ்சது. சரி, இப்போ காலையிலேருந்து வந்த டியூனில் ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் டிஃபன் டைம் ஆச்சு. டிஃபன் டைம் முடிஞ்சோடனே சரி இதுலேருந்து ஒரு டியூன் சொல்ல போகிறாரு நினச்சாங்க. டிஃபன் சாப்பிட்டு முடித்தோடனே எல்லோரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்டார். சாப்பிட்டாச்சுன்னாங்க. சரி நெக்ஸ்ட்டுனாரு. மறுபடியும் 10, 11, 12ன்னு டியூன் போயிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 40 டியூன் ஆகிடுச்சு. பிரேக்குன்னு சொன்னார். பிரேக் லஞ்சில் ஏதாவது சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிஞ்சோடனே சரி இதில் ஒரு டியூன் ஓகே பண்ணியிருப்பாருன்னு நினச்சாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே கண்டினியூன்னாரு. மறுபடியும் 46, 47, 48 டியூன் போட்டு போயிட்டே இருந்தாங்க. சாயந்தரம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 70, 80 டியூனுக்கு மேலே போட்டாச்சு. எல்லாம் முடிஞ்ச உடனே சரி இவர் எப்படி இருந்து சொல்ல போகிறார் யோசனை பண்ணும்போது அப்போ சொன்னார், சரி ஃபைனல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு 22வது ஒரு டியூன் போட்டிங்கல்ல அது ரெண்டாவது சரணம், 46வது ஒரு டியூன் போட்டிங்கல்ல அது முதல் சரணம், 12வது ஒரு டியூன் போட்டிங்கல்ல அதுதான் பல்லவி, 6வது ஒரு போட்டிங்கல்ல அது அனுபல்லவின்னு சொன்னோன்னே எல்லா ஆர்கெஸ்ட்ராவும் மிரண்டு போயிட்டாங்க. புரட்சி தலைவருக்கு இவ்வளோ விஷயம் ஞானமா, எப்படி அவரால் இவ்வளோ டியூனை மனசில் வச்சுட்டு சொல்ல முடியும்னு சொல்லிட்டு எல்லாரும் மிரண்டுட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி அவ்வளோ டியூனும் கம்போஸ் பண்ணி பாட்டாக போட முடியுமான்னு எல்லாரும் யோசிச்சாங்க. அதை செய்து காட்டிய மிகப்பெரிய இசை மேதைகளான டாக்டர் சங்கர் கணேஷ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க.
அந்த பாட்டு தான் பொன்னந்தி மாலை பொழுது. ஐயா அவர்கள் மேடைக்கு வந்து அவர் முன்னிலையில் பொன்னந்தி மாலை பொழுது பாடலை பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பலத்த கரகோஷங்களால் அண்ணன் டாக்டர் சங்கர் கணேஷ் அவர்களை வருக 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 என்று வரவேற்கிறோம். அவருடைய ட்ரூப்பில் வாசிக்காதவங்களே இல்லை, அவர் ட்ரூப்பில் பாடாதவங்களே இல்லை. அப்படிப்பட்டவர் இங்கே வந்திருக்கிறது நமக்கு மிகவும் பெருமை. எம்ஜிஆர் அவர்கள் மீது அவர் கொண்ட பக்தியை அவர் இங்கு வந்து நிரூபித்திருக்கிறார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
பேரின்புமிக்க என் தெய்வத்தின் ரத்தத்தின் ரத்தங்களே, புரட்சி தலைவருக்கு என்னைக்குமே அவர் புகழ் ஓயாது, என்னைக்குமே அவர் புகழ் அழியாது. நீரும் நிலமும் இருக்கிற வரைக்கும் புரட்சி தலைவர் இருந்து கொண்டே இருப்பார். அதுல நீங்க இருக்கிற வரைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அந்த நல்லவரால நான் இன்னைக்கு மேடையில் நிற்கிறேன். உங்களுக்கு எல்லாரும் தெரியும், பாம் பிளாஸ் ஆகி ஒரு வருஷம் அவர் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி என்னை உருவாக்கி இங்கே கொண்டாந்து மேடையில் நிற்க வச்ச தெய்வம். அதுவும் இல்லாமல் இதய வீணை, நான் ஏன் பிறந்தேன் இரண்டு படங்களுக்கும் என்னை மாப்பிள்ளை தான் கூப்பிடுவார், என் மாப்பிள்ளை தான் இசையமைக்கணும்னு சொன்னார். ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன் கேளுங்களேன். என் மாமனார் GN Velumani, அவர் தான் நான் ஏன் பிறந்தேன் படம் எடுக்கிறார். அவருக்கு வந்து புரட்சி தலைவர் என்னை மாப்பிள்ளைன்னு சொல்லுவார். அதுக்காக சொன்னார், என் மாப்பிள்ளை தான் அந்த படத்துக்கு மியூசிக் அமைக்கணும்னு. எங்கள் மாமனார் ஒத்துக்கவே மாட்டேன்ட்டார். ஏன்னா அவருக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பதிபக்தி, பாகப்பிரிவினை, பாலும் பழம், பணத்தோட்டம், பாத காணிக்கை, பஞ்சவர்ண கிளி, குடியிருந்த கோயில், நாணல், இது சத்தியம், நான் ஏன் பிறந்தேன், அண்ணன், இந்த படத்துக்கெல்லாம் விஸ்வநாத ராமமூர்த்தி தான் மியூசிக்கு. பட் நான் ஏன் பிறந்தேன் மொத்தம் என்ன போடுனா போடுவாரா? மாட்டவே மாட்டேன்ட்டார். ஆனால் புரட்சி தலைவர் ஒத்துக்கவே இல்லை. என் மாப்பிள்ளை தான் மியூசிக், நீங்கள் யாரை வேணா மாற்றிங்கன்னார். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் 40,000 ரூபாய் சம்பளத்தையும் வாங்கி கொடுத்தார். அப்படிப்பட்ட நல்லவர். அவருக்கு தெரியாத கலையும் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, எல்லாத்துலேயும் வல்லவர். அவர் இருந்திருந்தா என்னை கையிலேயே பிடிக்க முடியாது.
ஆமா, இப்ப கூட தான் அவர் இல்லைன்னா நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு நான் எலெக்ஷன்ல நின்னா நான் தான் ஜெயிப்பேன், ஆனா நிக்க மாட்டேன். புரட்சி தலைவருக்கு நான் தெய்வமா நினைச்சவர், அவருக்கு செல்ல புள்ள நான். பாடலாமா? நான் பாருங்க, என்ன பண்ண உங்களுக்கு வந்திருக்கிட்ட உங்களுக்காக தான் ஓடி வந்தேன். எப்படி நீங்க எல்லாம் இன்னும் அவரை எப்படி ஞாபகம் வச்சுங்க பார்க்கலான்னு வந்தேன். ஆனா அசத்துறீங்க போங்க, இப்படி நான் பார்க்கவே இல்லை. யார் என் கூட பாடுறது? இது இவ்வளோ உயரமா இருக்காங்களே, நான் கொஞ்சம் தள்ளி போயிடுறேன். ஆனால் இவர் சொன்னதெல்லாம் உண்மை. எங்க அவர் அவ்வளோ டியூன்லாம் போட்டு அப்படிலாம் பண்ணி தான் நாங்கள் இன்பமேவா. இப்போ பொன்னதி மாலை பொழுது இதை வாசிங்க, கொடுங்க, எப்படி பாடுறேன் பார்க்கலாம். நான் ஏதாவது தவறாகிறா பண்ண மன்னிச்சுங்க, கொடுங்க. அவர் என்ன மூக்க துடிச்சுங்கிறாரு. ரெடி.
பற்றி ஏன்னா அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, விநியோகத்த சங்க தலைவராக இருந்திருக்காரு. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை வந்து எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் சினிமாவில் எம்ஜின்னு ஒரு கிளாஸ் இருக்குது, ராஜன் சாருக்கு நல்லா தெரியும். எம்ஜின்னு சொன்னால் மினிமம் கேரண்டி. ஸோ எம்ஜிஆர் ராமச்சந்திரன்னா மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் அப்படின்ற பேர் எடுக்க ஆரம்பித்தார். சினிமாவில் யாராலுமே நஷ்டம் வந்திருக்கு, பலராலும் நஷ்டம் வந்திருக்கு. மேர்லின் பிராண்டோவிலேருந்து மிகப்பெரிய சார்லி சாப்ளின் படம் கூட நஷ்டம் வந்திருக்கு. பட் உலகத்தில் நஷ்டமே கிடைக்காது. இன்றைக்கு வரைக்கும் காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே கதாநாயகன் யாருன்னா புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் தான். ஸோ எம்ஜிஆர் ராமச்சந்திரன் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன்றதை அதை நிரூபிச்சிட்டாரு. இப்போ ராஜன் சார் அவர்கள் ரெண்டு வார்த்தை பேசுவார். ராமமூர்த்தி ஐயா அவர்கள் ராஜன் சார் அவர்களுக்கு பொன்னாடி பொருத்துவார்.
எம்.ஜி.ஆர் பக்தர்களே, இல்லாமலே எல்லா உள்ளங்களும் இருக்கிற ஒரே தெய்வம் எம்.ஜி.ஆர் தான். அவர் மறைந்தார்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருவாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பூரா குக்கிராமங்கள்ல எல்லா வீட்லையும் எம்.ஜி.ஆர் ஆடி பாடிக்கிட்டு தான் இருக்கார். இங்க பாருங்க, எம்.ஜி.ஆர் பேர் என்று சொல்லிக்கிட்டே இங்க டான்ஸ் ஆடுறவங்களை பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தரும் தன்னை எம்ஜிஆராகவே நினைச்சுக்கிட்டு அவ்வளோ இன்னமும் அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாவே நினைச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி இந்த புக்கு இதை பாருங்க, எம்ஜிஆர் 3 வேஷம், எத்தனையோ வேஷம் போட்டிருக்காரு. ஆனா இங்க இயேசுநாதர் வேஷம் போட்ட ஒரு படம், முருகர் வேஷம் போட்ட ஒரு படம், அப்புறம் முஸ்லீம் சகோதரரா ஒரு வேஷம் போட்டிருக்கார். 3 தெய்வங்களையும் உள்ளடக்கிய ஒரு தெய்வம். இந்து கடவுள்களானாலும் சரி, கிறிஸ்தவ கடவுளும் சரி, இஸ்லாமிய கடவுளும் சொல்வதெல்லாம் நீ வாழுகிற போது உன்னை சுற்றி உள்ள ஏழைகளுக்கு என்ன உதவி செய்தாய் என்பதுதான் அந்த கடவுள்கள் சொல்லுகிறது. இந்த ஒரு மனிதன் வாழுகிற போது பல லட்சம் பேரை வாழ வைத்த ஒரு தெய்வமாக விளங்கியிருக்கிற காரணத்தால் தான் இன்னைக்கு பல சகோதரர்கள் இது ஏசி தியேட்டர், இங்க கற்பூரம் கொளுத்தக்கூடாதுன்னு அங்க கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்து தான் உள்ள வர்றோம். இங்க எதுவுமே எரிக்கக்கூடாது, எரிய வைக்க. ஆனால் அதையும் மிஞ்சி பல பேர் இந்த தெய்வத்துக்கு தீபாராதனை காட்டினார்கள் என்றால் இந்த தமிழ் உலகம் உள்ளளவும் இன்னைக்கு ஏதோ இருக்காரு என்னுடைய அன்பு சகோதரர் கணேஷ், சங்கர் கணேஷ், இது 2 பேரும் உயிரா இருந்தாங்க. அவர் கணேஷ் சங்கர் இறந்துட்டாரு. அவர் பெயர் சொல்லி இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆருடைய செல்ல பிள்ளை. இவர் ஒன்று சொன்னார், கையில் எவனோ ஒருத்தன் பார்சல் அனுப்புனான், பரிசுன்னு அனுப்புனான். அன்பு சகோதரர் பிரிச்சு பார்த்தா பாம்பு வெடிச்சிச்சு. வெடிச்சுதான் இந்த கையை உடனே துடித்து போய் இவருக்கு அத்தனை சிகிச்சையும் அளித்தவர் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர். இன்னைக்கு அவர் உருவாக்கின அந்த கட்சி அவர் பேரை சொன்னாதான் ஜெயிக்கும். அவர் கண்டுபிடிச்ச அந்த 2 விரலை காட்டினாதான் ஜெயிக்கும். அவரை எப்ப மறக்கிறாங்களோ அப்ப தோக்கும். ஆக அவரை நினைக்கும் போதெல்லாம் அவர் ஜெயிப்பார். என் அருமை சகோதரர்களே, இன்னும் அவரை வணங்கிக் கொண்டு வாழுகிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களின் நாமம் வாழ்க, எம்ஜிஆரின் புகழ் ஓங்குக, அவர் செய்த தர்மங்கள் நீடித்து நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். இந்த இசைக்குழு அற்புதமான பாடல்களை புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் பாடிய அத்தனை பாடையும் இந்த பாடல்களும் சகோதரிகளும் பிரமாதமாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாத்தியம் வாசித்துக் கொண்டிருக்க அன்பு சகோதரர்கள் எல்லாம் அற்புதமாக வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆரை நினைத்து எதை செய்தாலும் அது வெற்றி என்பதற்கு இந்த இசைக்குழுவும் காரணம். என்னுடைய அருமை தம்பி எடிட்டர் சுபாஷ், சினிமா துறை எம்ஜிஆருடைய அத்தனை ஹிஸ்டரியும் அவன் இப்ப கேட்டா சொல்லுவான், நேரம் இருக்காது. இன்னைக்கு எம்ஜிஆரை பற்றி வரிக்கு வரி, அவர் பிறந்த காலத்திலிருந்து வாழ்ந்து முடிந்த காலம், இன்றைக்கு அவர் புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறதே, அத்தனையும் சொல்லக்கூடிய அருமை தம்பி சுபாஷ், அத்தனை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எப்படி?
ராஜன் சார் அவர்களால், அவர்கள் கையால்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்காக நிறைய வீடியோக்கள் இருக்கு.